அருணி, நம்ம கொல்லையில பொன்னாங்கண்ணி கீரை இருக்குல்ல, அதை பறிச்சுட்டு வந்து இன்னைக்கு குழம்பு வச்சிருவோம் வா. நம்ம வீட்லயே ஒரு வாரமா விரதமாவே இருக்கு. இன்னைக்கு பறிச்சு குழம்பு வைப்போம். என்ன குழம்பு வைக்கிறேன்னே தெரிய மாட்டேங்குது. இது பறிச்சுக்கோமா, பறிச்சுட்டு குழம்பு வச்சுக்கலாம். அப்படியே நுனியை ஆஞ்சிக்க வேண்டியதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நுனியை ஆஞ்சி அப்படியே குழம்பு வச்சிடலாம். இந்த பறிச்சுட்டோம், இது போதும். இவ்வளவு பறிச்சிருக்கேன், இது போதும். இதை வச்சு இன்னைக்கு குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஐம்பது பைத்தம்பருப்பு அலசி விட்டு வச்சுருக்கேன். அதை அப்படியே லைட்டாக வேக வச்சுக்குவோம். இது வேகட்டும், கொஞ்சம் நேரம் வேகட்டும். பருப்பு வந்துட்டு அது கூட ரெண்டு சின்ன தக்காளி ரெண்டும் கொஞ்சோண்டு வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டுக்குவோம். போட்டு செத்த நேரம் வேகட்டும். இந்த கீரையை கொஞ்சம் நைஸாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த காம்போடையே அஞ்சு அரிஞ்சிக்கலாம். காம்பெல்லாம் ஆயணும்னு தேவையில்லை, அப்படியே சேர்த்தே அரிஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரிஞ்சு போட்டால் போதும். இது மாதிரி அரிஞ்சு போட்டுக்குவோம். நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்பலாம் வேணாம், போதும். இப்போ கீரையை நல்லா அரிஞ்சிட்டு அலசி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்குவோம். இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு முடி தேங்காய், கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வெக்காடு வந்தோடனே இதை ஊற்றிக்கலாம். தேங்காயை நல்லா கொதிச்சுட்டு கொஞ்ச நேரம் இது வேகணும். முருங்கைக்கீரை மாதிரி உடனே போட்டுட்டு இது பண்ணலாம். கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காயை அதிலே சேர்த்துருக்கேன். தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும்.
இதுதான் பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு நான் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு வாங்க சாப்பிடுவோம், எல்லாருமே சாப்பிடுவோம். இந்த கீரை குழம்பு ரெடி ஆகிட்டு கீரை குழம்பெல்லாம் வச்சாச்சு. சுட சுட சாதம், அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு, அதுக்கப்புறம் வத்தல் பொரித்து வச்சுருக்கேன். அப்புறம் புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து துவையல் அரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளவு தான் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.